வணக்கம் அனைத்து உறவுகளுக்கும். இன்று சம்பளந்தினோம் Thaya Geetha channel விளக்கூடாக எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் இப்போ வெளியில் போய் சங்கீதாக்கு ஒரு சிறிய கிட் ஒன்று வாங்கி கொண்டு போவோம். வீட்டை போய் பார்ப்போம் வாங்கோ. என்ன வலிக்கிட்டு நிற்கிறீங்க?
4 மணி இருக்கிறது வலிக்கிட்டு பார்த்து கொண்டு.
கடைக்கு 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 போற இல்லை, நான் என்னத்துக்கோ களவு சொல்லி போட்டு தான் போனேன். இன்றைக்கு பேர் நான் இந்த கிஃப்ட் வேண்டாம் தான் போனேன்.
இது வேண்டவோ
கோவப்படுறியோ தெரியாது.
வேண்டவோ நீங்கள்
அப்ப இது இப்படி வைக்கிறதுக்கு முதல் வச்சுட்டு கதைக்கிறது.
இது யாருது பிள்ளைகளே?
இது புள்ளையார்.
ஓகே.
இந்த காதல தினம்னு சொன்னா என்ன?
காதல தினம் என்றால் காதலிக்கிறவர்களுக்கும் ஒரு தினம்தான். மற்றது கல்யாணம் செய்தவர்களுக்கும் செய்த பிறகு காதலிக்கிறவர்களுக்கும் அதுவும் ஒரு தினம்தான். அவைக்கும் இந்த நாள் ஒரு ஸ்பெஷல் டே தான். மற்றது அண்ணன் தங்கை மேல் வைக்கிற பாசமாக இருக்கட்டும், தங்க அண்ணன் மேல் வசதி சகோதரங்கள், ஒட்டுமொத்தமாக சகோதரத்தைன்னு சொல்லலாம். சகோதரங்கள் ஒருவருக்கு மீது ஒருவர் வைக்கிற அன்பைத்தான் காதல தினமாக சொல்லலாம். எல்லாம் அன்பு பரிமாற்றம் தான். எல்லாரும் அன்பை பரிமாறினால் நல்ல சந்தோஷமா இருக்கலாம்.
எல்லாரும் ஒட்டு மொத்தமா அன்பை பரிமாறுறது தினம்.
அன்பை பரிமாறுற தினம்தான் இன்றைக்கு. அதில் மனிதர் மட்டுமன்று இல்லை, பறவைகள் மிருகங்கள் எல்லாமே சொல்லலாம். எல்லாம் ஒருவர்
அப்ப சிவிட்டு எதுவும் செய்தது இன்றைக்கு சிவிட்டும் இருக்கு
ஸ்வீட்டு தான் நான் செய்து வச்சுக்கிறேன்.
செய்து வச்சு. இப்ப இது மட்டும் இல்லை, நான் எடுத்துக்கொண்டு வரேன் கொஞ்சம் போறேன், இனி கூலாகும்.
என்ன
இது ஒரு கிஃப்ட். கண்டதை கையில் ஆசைப்பட்டதை உடனே எடுக்கிறதான இந்த வேலை. இது என்ன ஒன்று பாரமாக கிடக்கு உடைஞ்சு போகும்.
வேற பக்கத்து என்ன
இப்போ நான் உடைக்கத்தான் போறேன். முதல் எல்லாத்தையும் வச்சுட்டு இது கவனம். இது
என்னது
உடைகிற சாமானா இருக்கும், தண்டுற சாமானா இப்படியே வைக்கணும், இதுல வைக்கணும். இதுல வச்சு நான் தான் உடைப்பேன். இதாரு பெரிய ஆள், பெரிய ஆளும் ஒரு கிட்டு எல்லாம் ஒழிச்சு ஒழிச்சு வச்சிருக்கிறவர்.
என்னடா கிட்டா கிடாக்கு சொல்லவே இல்லை.
எனக்கு உண்மையில சொல்ல போனா இதுகளெல்லாம் ஒளிச்சு ஒளிச்சு வேண்டி கொண்டு வந்து வச்சது.
என்னடா இதோ கிடாக்கா ஆச்சரியமா கிடாக்கு.
நான் தான் பிந்திட்டு வேண்டும் வேண்டும் சொல்லி ஓடிச்சிருந்துச்சு.
எல்லாருக்கும் நன்றி.
இன்றைக்கு வேண்டி கொண்டு வந்தது காதல தினத்துக்கு.
நான் தான் ஒண்ணு மாண்டி தரேன் இல்லை பிள்ளைகளுக்கு. இது என்னடா சின்ன ஆளுமா கொண்டு போய் தந்து கிடாக்குடா
கவனம் உடைக்கிற பொருளையும் இருக்கும், கவனமா இருக்கணும் முதல்.
சார்.
ஓ, இப்ப இதை ஒன்றண்டா உடைச்சு பார்ப்போம். எந்த கிஃப்ட் இது, இதுவும் இதுவும் தான். நான்
சர்ப்ரைஸா தான் இருக்கிறேன் சொல்ல எல்லாம் ஒட்டி நீங்க வந்து இருந்து எனக்கு என்ன தெரியலையே அம்மா,
இவர் கதவு, இவர் ரூம நேற்று தான் இவர் பண்ணி கொண்டு வந்தார். நேற்று பண்ணது, நேற்று பண்ணி கொண்டு வந்து குடையக்குள்ள வச்சு கிச்சு கொண்டு வந்து ஒள்ளிச்சு கிழிச்சு ஒரு மாதிரி நான் கதவு பிடி படுத்துட்டார்.
நான் காணவே இல்லை. என்ன
இப்போ
பாரு நடக்கிற விளையாட்டுகளை.
இது நான் இப்போ இதைத்தான் உடைச்சு பார்ப்போம்.
உடைங்க வா, நீங்க உடைங்க வா.
யார் உடைக்கிறது? நோ, இது மேல் வளர்த்தால நீ தான் உடைக்கும்.
யாரென்ன உடைக்கலாம், நானா உடைக்கணும்?
ஓ, நான் வேண்டினதுன்னு சொன்னா கவனம் சரிக்க கூடாது,
என்னடா கிஃப்ட்டு பெருசா தான் கிடக்குடா.
கவனமா தூக்கோ வேணும், கவனமா தூக்கோ.
ஆச்சே, என்னடா இது? ஓஹோஹோ, ஓ
எடுத்து நீ தான் வீடியோல காட்டவும்.
வாவ், நல்ல அழகா இருக்கிறது. ஓகே, நல்ல வாசமா இருக்கு.
இது இந்த பூ வந்து கண்டு வந்து மண்ணோட வண்டினது. நீ நாங்கள் பெரிய சாடிக்க வச்சோம்னா இது வருஷம் வருஷமா நிற்கும். அதனால நான் பூ கட்டு வந்து வேண்ட விருப்பம் இல்லை, சங்கீதாக்கும் விருப்பம் இல்லை. தெரியும் கண்டுகள்னு சொன்னால் கனகாலம் நிற்கும் இல்லோ. இது பெரிய மரமாக வந்து இப்படி எல்லாம் கிளை வச்சு பூக்கும்ன்றதுக்காண்டி இந்த பூ கண்டு தான் தேடி போய். அந்த இது பூ கண்டு இல்லை, எல்லா இடமும் விலைப்பட்டுட்டுது. அப்போ நாங்கள் வேலை இதுன்று வந்து தான் தெரிஞ்சு பண்ணுறதை அப்போ வேண்டிய போய் நேரம் போட்டு தான் கடைக்கு போக வலிக்கிட்டு நிற்க சொல்லி போட்டு தான் வந்த நான். ஆனால் வர ஆள் வலிக்கிட்டுன்றபடியா அன்றைக்கு வீடியோக்கு வரவும் மட்டும் கட்டாயப்படுத்தி தான் நாளை கொண்டு வந்து இருத்தி வச்சு கிடாக்கு. அடுத்தது என்னென்னு பார்ப்போம்னு சொன்னா,
இது ஏண்டா நான் இதை நட்டேன்னு சொன்னால் இப்படி மரமா நட்டா ஞாபகமா இருக்கும். இப்படி இந்த நாளுக்கு தந்தது என்று சொல்லி ஞாபகமா இருக்கும். நான் ஒவ்வொரு காலம் பார்க்க அந்த ஞாபகம் வரும். அதுக்காக நான் அந்த மரத்தை நான் விரும்புகிறேன்.
அவசரத்துக்கு ஒரு பூ எடுத்து படத்துக்கும் வைக்கலாம்.
பழங்களுக்கும் வைக்கலாம்.
ஓ
நல்லது, நன்றி நன்றி.
நல்ல நன்றி. Okay, thank you. இதை இஞ்சால வைப்போம். இது என்ன சாமான் சொன்னா இதுவும் டெய்லி பாவிக்கிற சாமான்.
என்னது
நான் ஆசைப்பட்டா உடனே எடுத்துடுறேன். காசு இருந்தால் கையில் உடனே கொடுத்து பண்றது தானே என்ற பழக்கம். ஊரில் போனாலும் அப்படித்தான், போனா கிடையாது, தேடினா கிடையாது, அப்போ உடனே வேண்டவன்.
என்னடா இது? அதை வேண்டி பார்சல் பண்ணி அதுதான் மினக்கட்டது போல இருக்கு. இஞ்சி பாரு, நல்ல பாத்திரமா இருக்கு.
இது மரக்கரைக்கு மட்டும்.
நல்லா இருக்கு. நாங்கள் நடுக யூஸ் பண்றதான வீடியோளுக்கும் நல்ல நல்ல.
இது இப்படி என்ன மாதிரி வச்சிருக்கேன், என்ன மாதிரி ஃபிட் பண்ணி வச்சிருக்கு. இது என்ன
என்னது?
என்ன எனக்கு தெரியாது. அது அண்டாமலுக்கு வச்சிருக்கணும்.
அண்டாம்.
மலை சில்வர் சட்டி
நல்ல இஞ்சி பெருக்கி நல்ல இது நல்ல பெரிய பாத்திரம்.
என்ன மாற்றிக்கிட்டு உளுந்து அழுகுற போட எல்லாத்துக்கும் நல்லது.
நல்லது நல்ல நல்ல.
இது இதுக்குள்ள வை.
இருக்கட்டும். Thank you.
எந்த ரெண்டும் உடைச்சாச்சு. அடுத்த ஆளார் அடுத்தாள் பெரிய பைக்கா இருக்குது.
பெரிய ஆளுன்றீங்க.
பாப்போம் என்னன்னு சொல்லி பைக் இங்கே உடைச்சு பாருங்க என்னன்னு சொல்லி.
அம்மாக்கன்னு சொல்லி வாங்கி வச்சிருக்கிறோமா.
பிள்ளைல அந்தந்த தினத்துக்கு கேட்பின காசு அம்மாவுக்கு வேண்டப்பறம் அப்பாவுக்கு வேண்டப்பறம் நாங்கள் கொடுக்குறது செலக்ட் பண்ணுறோம். கிட்ட வந்து ஒரு உம்பாச்சு வேண்டாம் கூட இல்லை, ஒரு அந்தரிச்சு ஒழிச்சு கொடுத்துட்டு வாங்க.
ஆமாப்பா வாங்க. சொல்ல குட்டி இஞ்ச பாரு. என்ன நமக்கு இப்படி அம்மாவுக்கு வாங்கி கொடுக்கணும் ஞாபகம் வந்தது. இஞ்ச பாரு.
நல்லா இருக்கு சிவப்பு நடுவா இதயம் கோரை வச்ச மாதிரி
நல்லா இருக்கு. Thank you Tarun. இங்க வா, இங்கே வந்து பாரு.
வடிவுக்கு வைக்கலாம். நல்லா இருக்கு.
நம்ம ரொம்ப வந்துட்டு
எல்லாரும் ஒழிச்சு நிற்கிறோம் பெறமாட்டம் வந்து வீடியோக்கு.
நான் அம்மா மாட்டிட்டு இது பாத்தீங்களா எப்படி இருக்குண்டு? சூப்பரா இருக்குது.
இதை இங்க மேலே வைக்கலாம், இதை மேலே வைக்கலாம். அடுத்த உடைக்கணும்.
இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும்.
பக்கத்தையும் வச்சிருக்க முடியும்.
ஓ இப்படி இருக்கட்டும், இப்படிதான் இருக்கு.
ஒடியா இருக்கு. அடுத்தது யார் உடைக்கிறது?
நல்லா கியூட்டா இருக்கு.
நீ உடைக்க போற? அம்மா உடைக்கட்டும். பில்லியத்துல ஏதோ எழுதி வச்சிருக்கான், எனக்கும் தெரியாது.
பாப்போமா பாப்போம்.
எல்லா இடத்தையும் இருக்கா பாசிச்சு காட்டினா சரி.
கதைக்கலாம், கதைங்க.
கதையா வீடியோ போவா நோ
கதைக்கலாம் கதைக்கலாம்.
வைக்கப்படுறார் வேற மாட்டான்னு சொல்லி.
அங்க ரெண்டு கதைக்கலாமா?
அதுலேயே இந்த கதையப்பா சொல்லு.
இப்ப பாப்போம் சின்ன ஆள் என்ன வாங்கி வச்சிருக்கிறாருன்னு பாப்போம்.
வில்லியத்தை முதலாம்.
என்ன எழுதி வச்சுக்கிறான்? கடை ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. இது பாருங்க எப்படி எழுதி வச்சிருக்காருன்னு சொல்லி
ஓப்பன் பண்ணுங்க.
அது ஃபோன் பண்ண
டிசைன் எல்லாம் தானே பண்ணி வச்சிருக்கிறார். நல்லா இருக்கு. இங்க மாமாண்டு எழுதி வச்சிருக்கார். இங்க இத்தாலியில மாமான்னு தான் சொல்றது அம்மாவை.
மாமாண்ட சொன்னா அம்மா.
இந்த எழுதி வச்சிருக்கிறார்.
என்ன கலர் எல்லாம் என்ன தின்றீங்களா? ஒன்றும் கலர் ஒன்றும் போடணும்.
இந்த காலாளிக்க நேரம் இல்லை போல நடக்குது. ரெண்டு அம்மா கண்டுடுவேன், அதுக்காண்டி ஏதோ விளையாட்டு வந்துருக்கு. Thank you.
ம் இதை சின்னால் வந்து தாண்ட இஷ்டத்துக்கு செய்திருக்கிறார். இதிலே எழுதி வச்சிருக்கிறார் கோரை இதயம் போட்டு. இது என்ன?
இது என்ன தெரியல பாப்போம். சென்றதா?
அங்க
நானும் தான் சேர்ந்து வேண்டினது.
அம்மா அங்க இதுல
நீ தான் உடைச்சு பார்க்கணுமே.
எப்படி எப்படியோ எப்படியோ அப்ப இப்படியோ? ஏடே
இல்லை பைக் பண்ணி கிடக்கு பாரு. இது சின்ன ஆள், அவற்றை சின்ன ஆள் போட
இது வரண்டிய அவ்வளோதானா?
வேற இல்லையா?
இங்க வேற
இது எங்கோட்ட குட்டி போலாம் கிடக்கு.
தன்னை போற ஒரு குட்டிய சின்ன தானே, ரெண்டாவது தானே கடைசி எங்கட அவர் என்ன மாதிரியே சின்ன எடுத்து தந்துருக்க எனக்கு பாருக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இதே இந்த இனம் தானே.
Thank you.
கையாண்டாலும் கூட நப்பாங்க பெருசு.
ஆ பாத்து
இப்போ நாங்கள் வேண்டின கிஃப்ட் எல்லாம் உடைச்சு பார்த்துட்டோம். இப்போ ஸ்வீட் என்ன அன்றைக்கு ஸ்வீட் எல்லாம் செய்தோம். ஸ்வீட்டை கொண்டு வந்தா இதில்
நான் செய்தேன். நான் வாரம் வாரம் எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
ஒரு துண்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் அடுத்த ரூமில் வந்து பார்க்கலாம்.
நாங்க சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கோ.
இன்றைக்கு கூடுதலாக எல்லாத்த வீட்லேயும் ஸ்வீட்டுகள் கூடுதலாக செய்து சாப்பிட்றது வழக்கம் எல்லாரும். ஓர்டர் இருக்கலாம் போலாம் கிடக்கு,
எப்படி இருக்கோ? நல்லா இருக்கோ?
ஓர்டர் இருக்கலாம் போடாக்கு. அடுத்து சாப்பிடுங்க. நான் கேக்கு செய்ய மட்டும் நினச்சது, எனக்கு நேரம் இல்லாமல் போச்சு. அப்போ போட்டு வர கடையில் கேசர் ரெடியாயிருக்கு, நல்லா இருக்கு. பிறகு அப்புறம் இப்போ வாங்கோ அந்த ரூம்லேயும் கொஞ்ச நேரம் வீடியோ எடுக்கணுமா. இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் டிவிக்கு முன்னால் நிற்கிறேன். வேற கூட்டி கொண்டு வந்து வச்சிருக்கிறார். டிவியில் ஏதோ போட்டு காட்டணும்னு சொல்லி பாப்பம் என்ன போடுறாரு எங்களுக்கே தெரியாது உண்மையில. பாப்பம் என்னண்டு
காலம் எல்லாம் அவள் காதலில், கனவு கலையவில்லை கண்களில், இதயம் துடிக்கவில்லை ஆசையில், வாழ்வும் தாழ்வும் அவள் வார்த்தையில், கண்ணுக்குள் இமையாக இருக்கின்றாள்.
இந்த போட்டோ எல்லாம் இப்ப எங்க இருந்து எடுத்த நீங்க? நான் ஆல்பம் எல்லாம் எடுத்து உள்ளுக்குள்ள வச்சுட்டேன். எங்க போட்டோ? கம்ப்யூட்டர்ல இருந்ததோ?
கம்ப்யூட்டரில் இருக்குதோ
ஆ இப்படி எல்லாம் செய்யணுமெண்டா என்னண்டு உடனே தோன்றினா
எல்லாருக்கும் அவைக்கு ஐடியா எல்லாம் இருக்கு.
ஏதோ ஒரு விருப்பம் வந்துருக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? நல்லா இருக்குது உண்மையில. பழைய படங்கள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறார். அவருக்கு மனதில் தோன்றினதை செய்திருக்கிறார் போல நடக்குது. Thanks சொல்லக்கூடாது, இருந்தாலும் thanks. ஏண்டா பிள்ளைங்க அம்மாவுக்கும் உள்ள பாசத்தை பிரிக்கல, அதுதானே. அது thanks சொன்னால் பிரிஞ்சிடுமென்னு சொல்கிறேன்.
அப்படி எனக்கு தெரியாதா?
அப்படித்தான். ஓ ஏண்டா உறவு அப்படியே நீடிக்கணும் எங்களுக்கு.
சின்னாலும் அப்படி தந்தா சின்னாலும் தன்னால் முடிஞ்சதை கலர் எல்லாம் போட்டுட்டு கலர் தொட்டு இல்லை.
அவர் வச்சுட்டாரோ, அவர் செய்தவரோ, அவரும் செய்தவர்.
ஆனால் ஒற்றை இரண்டாவும் எழுதி இருக்கிறாரு.
சின்ன பரிசும் தந்தவர் தானே. இப்படி எங்களோட பிள்ளைகள் இப்படி செய்தவையல், உங்களோட பிள்ளைகளும் இப்படி செய்தால் கமெண்ட் பண்ணுங்க. இப்படித்தான் நான் வளமையாக இப்படித்தான் நடக்கிற ஒரு வருஷம். இந்த மாதிரி நாங்கள் யூடியூப்பு இதாண்டபடி ஆரம்பித்தபடியாக
கண்டபடியாக நாங்கள் இப்போ எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறோம்.
யூடியூப்பில் செய்தவ. இந்த ஃபோட்டோ மிக்ஸ் பண்ண இந்த வருஷம்தான் செய்திருக்கிறேன். ஏதோ வைக்க மனதில் தோன்றுறதை செய்திருக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
வாங்க அங்கே உள்ள அங்கே போய் காணொலியை முடிப்போம்.
இப்போ எங்கே இருக்கிற மனுஷனா பழையபடி திவானாவில் இந்த ஆரம்பிச்ச இடத்துல இருக்கிறோம். இந்த காணொலி இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அதனால இப்போ மீண்டும் முன்ன முறை அனைத்து உறவுகளுக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு இப்போ மீண்டும் ஒரு முறை இந்த சங்கீதாக்கும் காதலர் தின வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள். உங்களுக்கும்.
பாய்.